Hi friends, morning day குட்டாக start ஆகிடுச்சி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளோட இ சேவை மையம் ஓப்பனிங் தான். இ சேவை மையத்துக்கு போர்டு போட்டாச்சு. போர்டு வந்து சரி வைக்கலான்னு இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு அப்பா சடனாக சொன்னார். ஸோ RSB இ சேவை மையம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கான பூஜையெல்லாம் போட்டுட்டு சரி மார்னிங் வந்துட்டு எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிள் விசிட் தான் போயிருந்தோம். அதோட வீடியோவும் இதில் இருக்குது. பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு அதுக்கப்புறம் மார்னிங் ஒரு டெம்பிள் விசிட்டுக்காக எல்லாம் அப்படியே ஃபேமிலியாக போயிட்டோம். மாமா ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருந்தாங்க. வந்துட்டு அந்த விசிட் எப்படி இருந்துச்சு, அங்கே எவ்வளோ ஃபன் இருந்துச்சுன்னு இந்த வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போயிட்டு இருக்க கோயிலை பத்தி அது என்ன கோயில் அப்படிங்கறத இப்போ இவர்கிட்ட கேட்கலாம். சொல்லுங்க, இப்போ நம்ம என்ன கோவில், அந்த கோவிலோட சிறப்பு என்ன?
கோயில் நம்ம போயிட்டு இருக்கிற கோயில் பெட்டவாய்த்தலை, பொற்றவாய்த்தலை சித்தர்னு அங்கே ஒரு இது இருக்குமா. அவர் தான் அந்த கோயிலில். இந்த சிறப்பு என்னன்னா, அந்த கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கிறது பெண்களுக்கு, மாதவிடாய் பிரச்சனை, குழந்தை இல்லாதவங்களுக்கு அது ஒரு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அங்கே ஒரு வேண்டுதல், ஒரு சீட்டு கொடுப்பாங்க. அதை எழுதி அந்த தூணில் கட்டிட்டு அவர்கிட்ட வேண்டிட்டு வந்தோம்னா அது நிறைவேறுதுன்னு நிறையா பேர் சொல்கிறாங்க, நடந்திருக்குது. அதனால் நம்ம அந்த கோயிலுக்கு போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போயிட்டு இருக்க கோயில் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த கோவிலுக்கு போனா வந்துட்டு நிவர்த்தி ஆகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ அந்த கோயிலுக்கான டிராவல் தான் ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் அந்த கோயில்ல போய் அந்த கோயிலை பத்தி என்ன சிறப்புங்கிறத அந்த கோவில்ல போய் பார்ப்போம்.
திருச்சி மாவட்டம், திருச்சி மாவட்டம் பெட்டவாய்த்தலை.
அந்த கோவில் எங்க இருக்குன்னா திருச்சி மாவட்டத்துல இருக்கு, பெட்டவாய்த்தலை. இப்போ நம்ம அந்த கோயிலை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். போயிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்க என்ன இருக்கு என்னங்கிறத கோவில்ல போய் பார்ப்போம்.
ட்ராவலிங் சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சி. அந்த வியூலாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. போகும்போதே அந்த கோயிலை சுற்றியும் வந்து நல்லா ஒரு ரம்யமான ஒரு சூழல் தான் இருந்துச்சு. ரொம்ப பார்க்கவே பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருந்துச்சு. அந்த ட்ராவலோட வைபை சொல்லவே தேவையில்லை. எனக்கு ட்ராவலிங்னால் ரொம்ப பிடிக்கும். அந்த ட்ராவலிங் அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் ஜாலியாக கோயிலுக்கு போகலான்னு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோடு அப்படியே ஹாப்பியாக போன ட்ராவல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் போயிருந்தோம். ஸோ அந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்திருக்காங்க. எங்கள் அம்மா அப்பா மட்டும் மிக்சிங், தம்பி எல்லாமே சேர்ந்து தான் போனோம். இப்போ இந்த ஆஞ்சநேயர் அந்த பெத்தவாத்தலை போகிறதுக்கு அந்த என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக பெருசாக இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தார். ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம உள்ள ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா நம்ம பார்க்க போன டெம்பிள் மத்தியாஜேஸ்வரர் திருக்கோவில் பெத்தவாய்த்தலை அப்படிங்கிற கோவில் உள்ளே தான் இருக்குது. அந்த கோவிலில் தனி சிறப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா பொற்கால பூவாய் சித்தர் அப்படிங்கிறவர் அங்கே வந்து பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு மருந்து தந்து குண. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த கோவில் மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. இந்த கோவிலில் வந்து மத்தேஸ்வரர் அப்படிங்கிற சிவன் தான் இங்கே மூலஸ்தானத்தில் வீற்றிருக்காரு. மேலும் வந்து இந்த கோவிலில் பொற்றாளம் பூவாய் சித்தர் அப்படிங்கிறவர் பெண்களுக்கான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செஞ்சு தரவராக இங்கே பார்க்குறாரு. அந்த சித்தர் வந்து இங்கே மருந்து கொடுத்ததா சொல்லப்படுது. இன்னமும் வந்து இந்த சித்தரை வேண்டி நம்ம பிரார்த்தனையை ஒரு சீட்டில் எழுதி அவரோட அந்த ஒரு இது மாதிரி அங்கே வச்சுருக்காங்க. ஒரு சீட் மாதிரி சித்தருக்கு பக்கத்தில் வச்சுருக்காங்க. அதில் வந்து அந்த சீட்டை வந்து கட்டிட்டு வந்தோம்னா நம்மளோட கோரிக்கையை சித்தர் ஏற்று நமக்கு வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வந்து நமக்கு ரிலீஃப் கொடுப்பாரு அப்படின்னு வந்து நம்பப்படுது. இன்னமும் அந்த சீட் எழுதி கற்றுட்ருக்காங்க. நாங்கள் நேரில் போகும்போது பார்த்தோம், கோயில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. மேலும் வந்துட்டு அந்த கோவிலில் வேறு என்ன சிறப்புனா, பித்ரு தோஷம் வந்து போகுது, நமக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் இருந்தாலும் நீங்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த கோவிலோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றியும் இந்த கோவிலோட ஃபுல் இதை பற்றியும் அங்கே இருக்க அந்த ஐயருங்க கிட்ட பேட்டி எடுத்தது இது மாதிரி எல்லாமே பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் ஃபுல்லாகவே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே ஆட் பண்ணுறேன். ப்ளஸ் நம்மளோட இன்னொரு சேனலான RSB happy ride அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. அதில் வந்து அந்த கோவிலை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் அங்கே இருக்குது. அந்த சித்தரை பற்றி, அந்த கோவிலை பற்றினான ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோவை போய் பாருங்கள். RSB happy ரைடையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.